உணவை மருந்தாக்குக, இல்லை என்றால் மருந்தை உணவாக்க வேண்டி வரும். இதை வெகு இடத்துல பதிவு பண்ணதும் ஐயா தான். அது மாதிரி நீர்வாளம் அப்படிங்கிறதும் பரபரவாக்குனதும் ஐயா தான். இது ஒவ்வொரு பதிவுகளும் ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் தெளிவாகவும் இருக்கும். பார்க்குறவங்க பாருங்கள் விரும்பி, யாரையும் கட்டாயப்படுத்துறதில்ல, நிர்பந்திக்கிறதில்ல. சரி, விஷயத்துக்கு போக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயை எப்படி முதல்ல பொடியாக்கணும் அல்லது பொடியாக்காமலே எப்படி சாப்பிடணும்? பொடியாக்காமல் சாப்பிட முடியாது, அதை எப்படி சாப்பிடணும்? இப்போ சாதாரணமான காய் இது. இந்த ஜாதிக்காயை முதல்ல பாலில் அவிச்சு வெயிலில் நேரடியாக காய வைக்காமல் நிழலில் காய வைக்கணும். நிழலில் காய வச்சு எடுத்து மறுபடி கொஞ்சம் போல் நெய்யில் வறுக்கணும். வறுக்கும் பொழுது எப்படி பதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தங்க நிறம் மாதிரி மாறும். அந்த நேரம் எடுத்துடணும். அதை எடுத்து நீங்கள் அப்படியேவும் சாப்பிடலாம், இல்லை பக்கத்தில் ஏதோ பொடி வச்சுருக்கேன் இந்த மாதிரியும் நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்கலாம். அப்போது இந்த ஜாதிக்காய் எப்படி நம்ம முறைப்படுத்துறது, பொடிப்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாக்கி விஷயங்கள் இது என்னென்ன குணம் செய்யும் அப்படிங்கிறத நம்ம லைனுக்கு போகலாம். இதனால் நமக்கு என்ன குணம்? பல பேர் பல விதத்தில் சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஜாதிக்காய் ஜா ஜா ஜயிக்கக்கூடியது. உடம்புல உள்ள எல்லா நரம்புகளையும் உசுப்பேத்தி அது ஜெயிக்குது. உள்ளுக்குள்ளே நாம் அது பின்னாடி ஓடுறோம், நம்மளுடைய எண்ணங்கள் அது பின்னாடி ஓடும். அதுதான் உணர்வு. அப்போ அந்த உணர்வுகளை தூண்டிவிடக்கூடியது இந்த ஜாதிக்காய். அதாவது எப்படி நான் செய்ய சொன்னேன், பாலில் வச்சு வெயில் படாமல் நிழல்லே காய வைக்கணும். நிழல்லே காய வச்சு நெய்யில் லேசாக வறுக்கணும். வறுக்கும் பொழுது கருக விடக்கூடாது. பொன்னிறமாக, அதாவது தங்க கலர் மாதிரி மாறி வரும். அந்த தருணத்தில் எடுத்து ஆற வச்சு பாலில் அப்படியே சாப்பிட்லாம், அல்லது பச்சை முட்டை சாப்பிட்டு அது கூட சாப்பிடலாம். அதை சாப்பிட்டு ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். இது ஒரு பெரிய விலையெல்லாம் வராது. ஒரு காய் நிச்சயமாக பார்க்க போனீங்கன்னா 10 ரூபா. இது இன்றைக்கி நான் ரெண்டு வாங்கினேன். ஏன்னா கேரளத்தில் எனக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். நடந்து போகும்போது காட்டுகள்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும். இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த ரெண்டு காய் ஒரு காய் 10 ரூபான்னு வாங்கினேன், அவ்வளோதான். இது ஒரு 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 வாரத்துக்கு நீங்கள் வாங்கினா மிஞ்சி போனால் பெரிய விலையெல்லாம் வராது. எங்கிட்ட மருந்துகள் வெவ்வேறு ரகம். ஆனால் இந்த ஒன்றுமே முடியல. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் ஃப்ரீயாக கொஞ்சம் கொடுக்குறீங்களா, சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறதில்ல இப்போ அவங்கெல்லாம். ஏன்னு கேட்டால் ஃப்ரீயாக கொடுக்குற நிலைமையில நம்ம இல்லை. இன்றைக்கி எதை எடுத்தாலுமே காசு தான். அப்படிங்கும்போது நான் மட்டும் எப்படி ஃப்ரீயாக கொடுக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். அப்படியும் இல்லை பொடியாக கூட நீங்கள் கடையில் கேட்டாலும் கிடைக்கும். ஆனால் நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் பெங்களூர்லேருந்து பிரவீன்னு சொல்லி பழைய ஐடியில் Arumuga health tips அதில் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தோம். அதே விஷயங்களை மீண்டும் சொல்ல போகிறோம். அந்த சேனல் நம்ம அழைக்கிறதுக்கு ரொம்ப காரணம் நிறைய இருந்துச்சு, அதனால் அழைச்சோம். இதை நம்பி பொழப்பு நடத்தலைன்னு சொல்லி ஒரு விளம்பரமும் கொடுத்தோம், தண்ணியை காமிச்சு. இதை நம்பி பொழப்பு நடத்துகிறவர் இல்லை இவர். இதையெல்லாம் கட்டி மேய்ச்சி கவலை இல்லாத ஒரு மனிதனாக கடைசி கட்டத்தில் இது ஜனங்களுக்கு ஏதாவது பயன்படும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் பதிவு பண்ணுறேன் நான். அவர் கேட்டார், ஐயா நீங்கள் சொல்கிறீங்க இப்போ சிம்பிளாக சொல்லிடுறீங்க, அந்த கடையில் போய் கேட்கும்பொழுது இது அஸ்வகந்தாங்கிறதுக்கு பதிலாக அரிசி மாவு கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு எப்படி தெரியும், அதனால் நீங்களே பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்ட ஒரே மனிதர் அவர் தான். ஆகையினால் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டவுட்டாக இருந்தால் அதுக்கும் ஒரு விளக்கம் சொல்கிறேன். இதில் லேசாக துவர்ப்பு இருக்கும், சவர்ப்பு இருக்கும், லேசாக எரிபுளி மாதிரி இருக்கும், அவ்வளவுதான் இந்த டேஸ்ட். அதிலே தெரிஞ்சுக்கலாம் இது ஜாதிக்காய் பொடி தானா இல்லையா அப்படிங்கிறது. நாளைக்கு நம்ம அகில் என்ன, பொங்க என்ன, எண்ணெய்கள் எத்தனை எண்ணெய் தெரியும்னு கேட்டால் வைத்தியர்களுக்கே சில பேருக்கு இன்றைக்கி இத்தனை எண்ணெய் இருக்காங்கிறது தெரியாது. ஆனால் 117 எண்ணெய் வகைகள் இருக்குது. அது ஒன்று ஒன்றும் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நாளையிலேருந்து நம்ம தொடங்க போகிறோம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.